இருந்திருக்கு ஊரில் எல்லாருக்கிட்டையும் என் நம்பரே இருக்குல்ல.
இல்லை, எனக்கு இல்லை சார். நம்பர் அப்படியே சொல்கிறீங்களா?
யார் சொன்னா? ரத்னாசலம் சொன்னாரா நேற்று?
ஆ, புரியலைங்க சார்.
ரத்னாசலம் சொன்னாரா? யார் சொன்னாங்க?
ஆ ஆமாங்க சார், கிரௌண்டில் தான் பேசிகிட்டு இருந்தாங்க, அப்படியே கேட்டேன்.
ஆ ரைட் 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 ஓகே. நான் அடுத்த வாரம் வருவேன். எதாக இருந்தாலும் நான் நேரில் வந்து தான் பேசணும்.
சரிங்க சார்.
ஆமாம், நம்பர் என் நம்பர் வாங்கிக்கோங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
சரிங்க சார்.
நான் எப்போ வருவேன் என்ன வருவேன்னு சதீஷுக்கு தெரியும். இல்லை பூமணி இருக்கா அப்படி
சரிங்க சார்.
அவங்க சொல்லுவாங்க.
அவருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருக்கேன் சார்.
ஆ
உங்கள் நம்பர் அவருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருக்கேன். அவர் ராஜாவுக்கு அனுப்பிச்சிருக்கேன் உங்கள் நம்பர்.
அனுப்பியிருக்கீங்களா? Right okay.
ஆ, அனுப்பிச்சிருக்கேன்.
சரி சரி.
சரி, நம்பர் வாங்கிக்கோங்க. என்னங்க சார் ராஜா சார்,
ஆ சரிங்க சார், வாங்கிக்கிறேங்க சார்.
சதீஷ் தெரியல உங்களுக்கு?
ஆ தெரியுங்க சார், மயிலிப்பட்டி பையன் தானே சார்? ஆ, பொனாஸ்பட்டி.
ஆ, மகிழ்பேட்டை உங்கள் ஊர் பையன்தான். ஆ
ஆ ஆமாம். சரிங்க சார், வாங்கிக்கிறேன்.
ஆ அவர் அவர்கிட்ட நான் எப்போ வருவேன் என்ன வருவேன்னு கேட்டுக்கோங்க. நான் வரும்போது நேரில் பேசுங்க, சரிங்களா?
ஆ ஓகேங்க.
ஏன்னா குத்தகை கொடுக்குறோம், விற்கிறது இல்லை.
விற்கிறதில்ல, குத்தகைக்கு தானே சார்?
ஆ ஆ குத்தகை ஆமாம், குத்தகைக்கு தான் கொடுக்குறோம்.
சரி ஓகேங்க சார்.
ஆ ரைட், நன்றி.
ஆ
எதாக இருந்தாலும் நேரில் பேசுங்களா?
ஆ சரிங்க சார்.
இவர் நம்பர் யார் கொடுத்தாரு? யார் கொடுத்தாங்க?
இங்கே அங்கே கிரௌண்டில் தான் சார் கொடுத்தாங்க. இவர் நம்பர் தான் எனக்கு கொடுத்தாங்க, உங்கள் நம்பர் கொடுக்கல. நான் உங்கள்கிட்ட தான் பேசணும்னு நினச்சேன், இவர் நம்பருக்கு போயிடுச்சு.
ஆ நீங்கள் யாராக இருந்தாலும் என் நம்பருக்கே கூப்பிடுங்க. என்ன, ஏன்னா அவருக்கு தான் அந்த விஷயம் தெரியாது.
ஆ ஓகே ஓகேங்க.
அவர் ஸ்ரீரங்கம் பிரான்ச்சோட சரி. ஓகே,
சரிங்க சார், ஓகேங்க.
ஆ நன்றி.
ஆ ஓகே, நன்றி.
யாராக இருந்தாலும் என் நம்பர் கொடுங்க, என் நம்பரை பேசுங்க.
சரி
சதீஷ் இல்லை மணிக்கிட்ட கேட்டிங்கன்னா நான் என்றைக்கு வருவேன் என்ன ஏதுன்னு சொல்லுவாங்க. இல்லை ரத்னாசலம் கூட கேளுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
okay okay
ஆ okay, நன்றி.
okay, thank you sir.